பார்த்தீங்கன்னா நகர் நலச்சங்கம்னு இப்போ ஆரம்பிச்சிருக்கீங்க. இதோட ரீசன் என்னங்க சார்?
வணக்கம். போடிநாயக்கனூர் நகர்நல சங்கத்தினுடைய முதலாவது செயற்குழு கூட்டம் இன்று இனிதே நடைபெற்றது. நகர்நல சங்கத்தினுடைய நோக்கம் போடிநாயக்கனூர் நகர மக்களினுடைய அடிப்படை வசதிகளை தமிழக அரசுக்கும் அரசு அலுவலர்களுக்கும் கொண்டு சென்று அவர்களுடைய அடிப்படை வசதிகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்துடன் இந்த சங்கமானது துவக்கப்பட்டு இன்றைய தினம் முதலாவது செயற்குழு கூட்டம் இனிதே நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் போடிநாயக்கனூர் மற்றும் சுற்று கிராமங்களிலிருந்து அனைத்து சமுதாயத்தினுடைய தலைவர்களும் கலந்து கொண்டு தங்களது நல்ல ஆலோசனைகளை வழங்கி இந்த சங்கம் எதிர்வரும் காலங்களில் சிறப்புடன் நடைபெறுவதற்கு தங்களது நல்ல ஆலோசனைகளை வழங்கி சிறப்பித்தார்கள். மேலும் வரும் ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி சங்கத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் போடிநாயக்கனூரில் மிக சிறப்பாக நடத்துவதென செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதன்படி பொதுக்குழு நடத்துவதற்கான பணிகளை இன்று முதல் துவக்கி சிறப்பான முறையில் பொதுக்குழு கூட்டம் நடத்த வேண்டும். அன்றைய தினம் நடைபெறக்கூடிய பொதுக்குழு கூட்டத்தில் தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர், தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் போடிநாயக்கனூரில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு உயர் அதிகாரிகள் அனைவரையும் அந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு அழைத்து போடிநாயக்கனூர் மக்களினுடைய அடிப்படை வசதிகளை, குறைகளை அவர்களிடம் சுட்டிக்காட்டி தீர்மானம் நிறைவேற்றி அந்த தீர்மானம் நகலையும் அன்றைய தினமே அவர்களிடம் வழங்கி இந்த மக்களுக்கான தேவைகளை செய்து கொடுக்க வேண்டும் என வலியுறுத்த வலியுறுத்தும் வண்ணம் அந்த பொதுக்குழு கூட்டம் நடைபெற உள்ளது. மேலும் இந்த சங்கத்திற்கு புதிய பொதுக்குழு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் பொருட்டு அந்தந்த சமுதாய தலைவர்களிடம் ஒவ்வொரு சங்கத்திற்கும் ஐந்து நபர்கள் வீதம் பொதுக்குழு உறுப்பினர்கள் சேர்க்கைக்கு நிர்வாக குழுவிற்கு ப பரிந்துரைக்கும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டு கூட்டம் இனிதே நடைபெற்றது. நன்றி, வணக்கம்.